எழுத்து என்பது ஒரு உணர்வின் உரைமொழியாகும். அந்த உணர்வை தெளிவாகவும் ஆழமாகவும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் தனக்கென முத்திரை பதித்த எழுத்தாளர், சமூக ஆர்வலர் ஜனாப் சேயன் இப்ராஹிம் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அலகிலா அருளும் அளவிலா அன்பும் இலங்குமோர் இறையின் இனிய பேர் போற்றி உலகெல்லாம் படைத்து உயர்வுறக் காக்கும் புலமையோன் தனக்கே புகழெல்லாம் உரிய என்று எல்லாம் வல்ல இறைவனை போற்றியும், என்னை இறைவன் நன்றாய் படைத்தனன் தன்னை நன்றாய் tamil செய்யுமாறே என்று தமிழ்த்தாயை வாழ்த்தியும் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இந்த மாமன்றத்திலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுள்ளவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். The winds of Islam youtube சேனலின் சார்பாக தியாகத் திருநாள் சந்திப்பும் 10வது வகுப்பு மற்றும் +2 தேர்வுகளில் சாதனை நிகழ்த்திய மாணவ மாணவிகளுக்கு கௌரவிக்கின்ற இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு உங்களோடு சிறிது நேரம் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்கான நல்வாய்ப்பு கிடைக்கப்பெற்றமைக்காக நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் Usman khan அவர்களே, நிகழ்ச்சியில் துவக்க உரையை நிகழ்த்திய இந்த ஜமாத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய தாதா பீர் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பாளையங்கோட்டை சதகத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் பெருமதிப்புக்குரிய முனைவர் சவுந்தர மகாதேவன் அவர்களே, இங்கு ஒரு சிறப்பான உரையினை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற மௌலவி எஸ் மிஸ்பாகுல் ஹுதா அவர்களே, LKS Meeran Maideen அவர்களே, சசிகுமார் அவர்களே, திவான் மைதீன் ஜாஃபர் அகமதுகளே, மைதீன் அவர்களே, அன்புள்ள தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, 10வது வகுப்பு பொதுத் தேர்விலும் +2 பொதுத் தேர்விலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு நாம் இப்போது கௌரவிப்பதற்காக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். சாதனைகள் நிகழ்த்திய இந்த மாணவர்களை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்காக நீங்கள் ஒரு நீண்ட கரவொலி எழுப்புமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களை பாராட்டுவதன் நோக்கமே இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அவர்கள் நிகழ்த்திட்ட சாதனையைப் போல மற்றவர்களும் சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள், விருப்பம் எல்லாம். ஆகவே இந்த இரட்டை நோக்கத்தோடு தான் நாம் இன்றைக்கு இது போன்ற விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே மாணவ மணிகளை தேர்வு செய்து அவர்கள் இத்தகைய உன்னத நிலை அடைவதற்கு பாடுபட்ட ஆசிரிய பெருமக்களுக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆசிரிய பெருமக்கள் தான் இந்த மாணவர்களை செதுக்கி உருவாக்கி இத்தகைய உயரிய நிலையை அடைய முயற்சி செய்திருக்கின்றார்கள். மாசிடோனியா மன்னன் பிலிப்பு தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தபோது அதை வெகு விமரிசையாக கொண்டாடினான். அதாவது எல்லாரையும் நாட்டு மக்களை புறாம் அழைத்து விருந்து கொடுத்தான், வான வேடிக்கைகள் செய்தான், மக்களுக்கு புத்தாடைகள் எல்லாம் கொடுத்தான். அந்த மகனுடைய பேர் தான் அலெக்சாண்டர். அந்த ஆண் குழந்தையுடைய பேர் அலெக்சாண்டர். நாட்டு மக்கள் கேட்டார்கள், எதற்காக நீங்கள் இவ்வளவு தூரம் ஆடம்பரமாக விழாக்களை நடத்துகின்றீர்கள் என்று கேட்டபோது மன்னர் பிலிப் சொன்னார், இப்போது அரிஸ்டாட்டில் வாழ்கின்றார், மிகப்பெரிய தத்துவ ஞான அரிஸ்டாட்டில் வாழ்கின்றார். அவரிடம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னுடைய மகன் அலெக்சாண்டருக்கு கிடைக்கிறது. ஆகவே அத்தகைய ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். அத்தகைய ஒரு சிறந்த ஆசிரியர் எனக்கு என்னுடைய மகனுக்கு ஆசிரியராக வாய்க்கப்பெற இருக்கின்றார் என்று சொன்னானாம். ஆகவே ஆசிரியர்களுடைய பங்கு மிக மகத்தான பண்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கல்வி என்பது வெள்ளத்தால் போகாது, வெந்தணலில் வேகாது, கள்ளராலும் கவர்ந்து செல்ல முடியாது என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். கற்றவர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை உண்டு, அவர்கள் எங்கும் போற்றப்படுவார்கள். நம்முடைய அருள்மறையான திருக்குர்ஆன் மக்கள் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது. பிறப்பின் அடிப்படையிலே எந்த விதமான வேற்றுமையும் இல்லை. நம்முடைய தியாக திருநாள் அதைத்தான் வெளிப்படுத்துகின்றது. பெருநாள் அன்று லட்சக்கணக்கான மக்கள் மக்காவிலே கூடி ஹஜ் என்ற இஸ்லாத்தினுடைய 5வது கடமையை நிறைவேற்றுகின்றார்கள். அங்கு இனபேதமில்லை, மொழி பேதமில்லை, நிறபேதமில்லை, உடை பேதமில்லை. அனைத்து மக்களும், உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், லட்சக்கணக்கான மக்களும் எல்லா விதமான வேறுபாடுகளையும் மறந்து சங்கமிக்கின்ற ஒரு மிகப்பெரிய மானுட கடலாக அந்த ஹஜ் இருக்கின்றது. ஆகவே மனிதர்களுக்குள் பேதமில்லை என்று குர்ஆன் நம்முடைய அருள்மறை சொல்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்றையும் சொல்கிறது, கற்றாதாரும் கல்லாதவரும் சமமாக மாட்டார்கள். கற்றவரும் கல்லாதவரும் சமமாவார்களா? ஆக மாட்டார்கள். ஆகவே பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்றாலும் கூட கற்றவன் மதிக்கப்படுபவன், உயர்ந்தவன், கல்லாதவன் அதற்கு சற்று கீழ்நிலையிலே தான் இருப்பான் என்று கூறுகிறது. புறநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு. வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. நம்முடைய பண்டை tamil சமூகத்தில் 4 வர்ணங்கள் இருந்தன. அவை உயர்வு தாழ்வு அடிப்படையில் இருந்தன. அப்படி உயர்வு தாழ்வு இருக்கின்ற போது அந்த கீழ்த்தட்டிலே இருக்கக்கூடிய ஒருவன் கல்வி கற்றால் மேல்தட்டிலே இருக்கக்கூடிய ஒருவன் அவனை போற்றுவான் என்று நம்முடைய புறநானூற்றிலே நாம் ஒரு செய்தியை பார்க்கின்றோம். ஆகவே கல்விதான் அனைத்திற்கும் அடிப்படை என்பதை நாம் உணர்ந்து கொண்டாக வேண்டும். இங்கு பரிசு பெறக்கூடிய, பாராட்டு பெறக்கூடியவர்களில் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்றேன். இங்கு மட்டுமல்ல, எந்த நிகழ்ச்சிக்கு, இது போன்ற நிகழ்ச்சிக்கு நான் சென்றாலும் பெண்கள் தான் இருக்கிறார்கள், பெண்கள் தான் அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது ஒரு கவிஞன் வேடிக்கையாக சொன்னான், மதிப்பெண்கள் என்பதில் பெண்கள் இருக்கிறார்கள், மதிப்பெண் என்பதில் பெண்களும் இருக்கிறது, ஆகவே பெண்கள் தான் அதிகமான மதிப்பெண்களை பெறுகிறார்கள் என்று சொன்னான். பாரதி சொன்னான், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கு இழப்பில்லை காண் என்று கும்மியடி என்று பாரதி சொன்ன அந்த கனவு நனவாகி கொண்டு வருவதை பார்க்கின்றோம். அது இன்றைக்கு இங்கே பல பேர் நம்முடைய உஸ்மான் அவர்கள் கேட்டபோது நான் டாக்டர் ஆவேன், நான் இன்ஜினியர் ஆவேன், நான் கலெக்டர் ஆவேன் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த மாணவர்களுடைய குறிக்கோள் உயர்ந்தவானது, அது நிறைவேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன். ஆனால் நான் இங்கு சொல்ல விரும்புவது, நம்முடைய கல்வி ஒழுக்கம் சார்ந்த கல்வியாக இருக்க வேண்டும். அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக கல்வி என்று சொல்லக்கூடிய நம்முடைய மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, அது ஒழுக்கம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் சாராத கல்வி, அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கல்வியால் எந்த விதமான பயனும் இல்லை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்முடைய வள்ளுவ பெருந்தகை சொல்கின்றார். When wealth is lost, something is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost. உடல் நலம் இல்லாமல் இருக்கலாம், செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உன்னுடைய நடத்தை, ஒழுக்கம் குறைந்து போனால் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய கல்வி ஒழுக்கம் சார்ந்த கல்வியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பெற்றோர்கள் இங்கு அதிகம் வந்திருக்கின்ற காரணத்தால் நம்முடைய குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டாக வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய Usman khan அவர்கள் இங்கு சொன்னார்கள், கொரோனா காலத்திலே நாம் குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்தோம், இப்போது அவர்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டார்கள் என்று சொல்லி. ஆகவே இன்றைக்கு இந்த செல்போன் என்ற நோய் ஒரு மிகப்பெரிய நோயாக யாராலும் நீக்க முடியாத நோயாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இன்றைக்கு நாட்டிலே ஏற்படக்கூடிய அனைத்து ஒழுக்க சீர்கேடுகளுக்கும் இந்த கைபேசி காரணமாக இருக்கு. நீங்கள் தினத்தந்தி பத்திரிகையை டெய்லி அடித்து படித்து பாருங்க. ஒரு 4 இடத்தில் கொலை செய்தி இருக்கும். அந்த கொலை செய்திக்கு காரணம் ஏதாவது ஒரு தகாத பாலியல் உறவு இருக்கும். அந்த பாலியல் உறவுக்கு அடிப்படையாக அமையக்கூடியது இந்த கைபேசி. உண்மைதானே? ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய குழந்தை சாப்பிட மறுத்தால் அல்லது நம்ம அவருடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கையிலே செல்போனை கொடுத்துவிட்டு நாமும் செல்போனை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நம்ம குழந்தைகிட்ட நீ செல்போனை பார்க்காத, கைபேசியை பார்க்காத என்று சொன்னால், பாப்பா நீ பார்த்துக்கிட்டு இருக்கிய, நல்லாப்பா நீ பார்த்துக்கிட்டு இருக்கிய, எங்களை மட்டும் சொல்ல என்று சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். இப்போ நாங்கள் வந்து நல்ல விஷயத்தை தான் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் சொல்கின்ற நாங்களும் நல்ல விஷயத்தை தான் பார்க்குறோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு போதையாக உருவாகி வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். இந்த அவலத்தை எப்படி போக்க வேண்டும் என்று தெரியாத ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நோய் தெரிகிறது, ஆனால் நோயை தீர்ப்பதற்கான வழிமுறை தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே இருக்கின்றோம். இன்னொன்று, இளைஞர்களை, குறிப்பாக பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய இளைஞர்களை இன்றைக்கு பெரிதும் பாதித்திருக்கக்கூடியது போதைப் பொருள்களுடைய நடமாட்டம். பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலேயே போதைப் பொருள்கள் விற்பதையும் அதை மாணவர்கள் வாங்கி உட்கொள்வதையும் நாம் பார்க்கிறோம். பல இளைஞர்களை, மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்து போதைப் பொருள்கள் வைத்திருப்பதாக நாம் பார்க்கின்றோம். நான் ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன். போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, குடியாக இருந்தாலும் சரி, புகைப்பிடிப்பதாக இருந்தாலும் சரி, எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, நம்முடைய மார்க்கத்தில் அதற்கு இடமில்லை. நம்முடைய குரானும் நம்முடைய தூதருடைய வேத வரிகளும் அவைகளை தடை செய்கின்றன. ஆகவே நம்முடைய மார்க்கத்தில் புகைப்பிடிப்பதற்கோ குடிப்பதற்கோ போதைப் பொருட்களை உபயோகிப்பதற்கோ எந்த விதமான அனுமதியும் இல்லை என்பதை இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் தகப்பன்மார்களும் உணர்ந்து கொண்டாக வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஒழுக்கம் சார்ந்த இந்த விஷயங்கள் தான் நம்முடைய கல்வியினுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். படிப்பதன் மூலம் நமக்கு அறிவு மேம்படலாம், பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படலாம். ஆனால் ஒழுக்கமில்லாத படிப்பு ஒன்றுமில்லாத படிப்பு என்பதை நாம் உணர்ந்து கொண்டாக வேண்டும். என்ன படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்பதை மட்டும் ஒன்றிரண்டு வரிகளில் சொல்லி நிறைய பேர் பேச வேண்டியிருப்பதில் என்னுடைய உரையை சுருக்கிக் கொள்ள விரும்புகின்றேன். இப்போ என்ன படிப்பது, எங்கு படிப்பது?
படிக்கின்ற விஷயத்தை பெற்றோர்கள் மாணவர்களிடம் விட்டுவிட வேண்டும். நீங்கள் திணிக்காதீர்கள். தயவு செய்து நீ டாக்டராகு, நீ கலெக்டராகு, நீ பொறியாளராகு என்று பெற்றோர்கள் தயவு செய்து மாணவர்களிடம் உங்களுடைய விருப்பத்தை திணிக்காதீர்கள். அது மிகவும் ஆபத்தானது. என்ன படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எந்த கல்லூரியில் சேர வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய உரிமை. ஏனால் உங்களுக்கு தான் தெரியும் எந்த கல்லூரி நல்ல கல்லூரி. இப்போ பாளையங்கோட்டையில் இருக்கின்ற கல்லூரிகளில் எந்த கல்லூரி நல்ல கல்லூரி, அல்லது நாகர்கோயில் இருக்கிற எந்த கல்லூரி என்பது அந்த விஷயம் உங்களுக்கு தான். அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எதை படிப்பது என்பதை மாணவர்களிடம் விட்டுவிடுங்கள். இன்றைக்கு மருத்துவத்திற்கு படிப்பது என்பது ஒரு போதையாகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். எல்லாரும் டாக்டர் ஆயிரணும், அதுக்காக நீட்டில் போய் அதுக்காக கோச்சிங் சென்டரிலே படிக்க வேண்டும். எல்லாரும் டாக்டரானால் யார் தான் நோயாளிகளாக இருப்பது என்று நான் கேலியாக கேட்பது உண்டு. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மோகம் அதிகரித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்காக பெற்றோர்கள் பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து தங்களுடைய பிள்ளைகளை தயார் செய்து கொள்ளக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டாவில் நீட்டு தேர்வுக்கும் பிற போட்டித் தேர்வுகளுக்கும் மாணவர்களை பயிற்றுவிப்பதற்காக நூற்றுக்கணக்கான பயிற்சி மையங்கள் இருக்கின்றன. அந்த பயிற்சி மையங்களில் லட்சக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அந்த கோட்டாவில் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி மையங்களிலே ஒவ்வொரு ஆண்டும் 15 பேர் 25 மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், மாணவிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். என்னவென்று கேட்டால் எங்களுடைய பெற்றோர்களுடைய நிர்பந்தம், நீ எப்படியாவது டாக்டர் ஆகிவிட வேண்டும், நகையை விற்று வீட்டை விற்று கடன் வாங்கி உன்னை நாங்கள் அங்கு பயிற்சிக்கு அனுப்பியிருக்கின்றோம், நீ இங்கே வந்து நீட் தேர்வு எழுதி தேர்வாக வேண்டும், இல்லை என்றால் நீ வராதே என்று பெற்றோர்கள் அளிக்கின்ற அந்த நிர்பந்தத்தின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் 25-30 மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த ஆண்டு புள்ளிவிவரம் ஜனவரியிலிருந்து மே மாதம் வரை அந்த கோட்டாவிலே 15 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே நாம் செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல மாணவர்கள் நீட் தேர்வு எழுதி நாம் வெற்றி பெறுவோமா மாட்டோமா என்று தற்கொலை செய்துள்ளக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். ஆகவே இந்த மாயையிலிருந்து நாம் நிச்சயம் விடுபட்டாக வேண்டும். ஏராளமான கல்வி வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இங்கே வந்து டாக்டரா வாய்ப்புள்ளவர்கள் போகட்டும், அதற்காக நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை, பொறியாளராகட்டும். ஆனால் நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை பொறியியல் கல்லூரியில் படிக்க வைக்காதீர்கள்.
ஏனென்றால் பொறியியல் கல்லூரியில் படித்துவிட்டு 100க்கு 90% முஸ்லிம் பெண்கள் எந்த வேலைக்கும் செல்வது இல்லை. அப்படி எந்த வேலைக்கும் செல்ல இயலாத காலகட்டத்தில் எதற்காக பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பொறியியல் கல்லூரியிலே படிக்க வைக்க வேண்டும்? அவர்களுக்கு பட்டம் தேவைப்படுகிறது என்றால் ஆர்ட்ஸ் கல்லூரியிலும் சயின்ஸ் கல்லூரியிலும் கலை அறிவியல் கல்லூரிகளில் படிக்க வையுங்கள். இன்றைக்கு கணித பாடத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பிஎஸ்சி மேத்ஸுக்கு உங்களுக்கு அரசு பள்ளிகளிலே சேரலாம், ஆசிரியராக போகலாம், தனியார் பள்ளிகளிலே சேரலாம். ஒரு வாய்ப்பும் இல்லாவிட்டால் வீட்டிலே இருந்து நீங்கள் 10-15 பிள்ளைகளுக்கு கணக்கு டியூஷன் கொடுத்து கொண்டிருக்கலாம். மாதம் 10 ரூபாய் 15,000 ரூபாய் உங்களுக்கு வருமானம் வரும். ஆகவே இது போன்ற படிப்புகளை நீங்கள் தேடி கண்டுபிடித்து படிக்க வேண்டும். வெறும் கௌரவத்திற்காக பெருமைக்காக படிப்பதை கைவிட்டுவிட்டு இது போன்ற வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை கற்பதற்கு நாம் முன்வர வேண்டும். இங்கே பாராட்டு பெறுகின்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும், அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும், அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும், அந்த பள்ளியினுடைய நிர்வாகங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்துகின்ற வின்ஸ் ஆஃப் இஸ்லாமினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் Usman khan அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.